Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சைட் Dish தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு Sabzi பண்ண போகிறேங்க. North Indian ஸ்டைல் தான், சரிங்களா? இது வந்து நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். பெரிய குண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன், சரிங்களா? இது உப்பு தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா இப்படி வெள்ளையாகவே இருக்கும், இல்லைன்னா கருப்பாயிடும். அதனால உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு வச்சுருங்க. உருளைக்கிழங்கும் நான் கால் கிலோ தான் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், ஒரு உருளைக்கிழங்கு சீவி இந்த மாதிரி வெட்டி பாதியில் இந்த மாதிரி நீட் நீட்டாக நீல வாக்கில் கட் பண்ணிட்டேன். நான் கடுகு எண்ணெயில் தான் செய்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் நல்லா புகை வந்துடுத்து. இப்போ அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு மூணு பச்சை மிளகாய் இடித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா கமகமன் பூண்டு வாசனை வந்ததும் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் அரைஞ்சிருக்கேன். இது கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. கொஞ்சம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுத்து. இவ்வளோ போதும். உருளைக்கிழங்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு, அதனால முதல் நம்ம உருளைக்கிழங்கு போட்டுடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இதுலேயே நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் சீக்கிரம் உருளைக்கிழங்கு வெந்து வந்துடும். ஒரு அரை டீஸ்பூன். ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேங்க, மீடியம் சைஸ், நல்லா பெரு பெருசாக. இதை எடுத்து இதை நம்ம வந்து துருவிக்கலாம். உருளைக்கிழங்கு வேகிற வரும் இதையும் துருவி வச்சுக்கலாங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். துருவிட்டேன். இப்போ ஆல்ரெடி நான் பச்சை மிளகாய் மூணு போட்டிருக்கேங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக தனியாத்தூள் போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக இதில் கரம் மசாலா சேர்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க.
இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடிடலாம். ஸ்லோ ஃப்ளேம் வச்சுட்டேன். பார்க்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து நடுவில் நடுவில் நம்ம இதை கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். சரிங்களா? அஞ்சு நிமி பத்து நிமிஷம் ஆயிட்டுங்க. சரி, இப்போ பாருங்க, கலர் சூப்பராக வந்திருக்கு. நம்ம இப்போ இதில் ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்துடலாங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு நல்லா வேகணும் இல்லைங்களா? நான் நீட் நீட்டாக போட்டிருக்கிறதுனால இப்போ இதை அப்படியே வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த டைமில் உப்பு சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நான் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுனால உப்பு கரெக்டாக இருக்குதுங்க. நம்ம இப்போ கொஞ்சம் சாட் மசாலாவும் இதில் தூவோம், அதனால் அதெல்லாம் ஈவனாக வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? இது வெரைட்டி ரைஸு, சப்பாத்தி, பரோட்டா அது கூடலாம் வச்சு சாப்பிட சூப்பரான காம்பினேஷனுங்க. செஞ்சு பாருங்கள். நான் ரெண்டு நாளாக நே நேற்று ஒரு வெஜ் போட்டேன் பாருங்கள். நேற்று முந்தா நேற்று போட்டேன் நம்ம சேனலில் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு, அதுவும் North Indian ஸ்டைல் தான். கடுகெண்ணெயில் செஞ்சேன். கடுகெண்ணெய் நிறைய பேருக்கு சென்னை வாசிகளுக்கு பிடிக்காது, நம்ம தமிழர்களுக்கு. இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட விருப்பப்பட்டவங்க அதை நல்லா புகை வர அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் தாளிச்சிங்கன்னா சரியாக இருக்கும். ஆனால் விருப்பம் இல்லைன்னா உங்களுக்கு எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயில் நீங்கள் இந்த Sabzi பண்ணிக்கோங்க. இதெல்லாம் full and full North Indian style தான். நான் வந்து உங்களுக்கு பிடிக்குன்றதுக்காக தான் அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். இல்லைன்னா இங்கே இருக்கிறவங்க வெறும் சீரகத்தோடு முடிச்சுப்பாங்க தாளிப்பில். சரிங்களா? ஓகே, இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. உருளைக்கிழங்கு நம்ம செக் பண்ணிக்கலாம். வெந்துட்டுங்க. இப்போ நான் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிடுறேன். இப்போ நம்ம சாட் மசாலா, இந்த அந்த Sabzi உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மசாலா சூப்பராக சட்பட்டாவாக இருக்கணும்னா இந்த மாதிரி சாட் ம மசாலா ஒரு சின்ன ஸ்பூனில், இந்த மாதிரி குட்டி ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கிளறிடுங்க. அப்புறம் கரம் மசாலா அதே மாதிரி அதே குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கம கம்மன் வாசனையாக இருக்குங்க, சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு ஒரு கிண்டி ஒரு ஒரு நிமிஷங்க.
ஸ்லோ ஃபயரில் வச்சு அந்த மசாலாலாம் ஈவனாக இது கூட மிக்ஸ் ஆகட்டும். அவ்வளோதாங்க, பிளேட்டிங் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் எடுத்து இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேங்க. பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறோம். இது சப்பாத்தியோட சைட் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடுங்க. வெரைட்டி ரைஸோட வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது கூட நீங்கள் முள்ளங்கி கூட போட்டு பண்ணாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் கால் கிலோ கத்திரிக்காய், கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்தேன். கத்திரிக்காய் தெரியவே இல்லை பாருங்கள், கொஞ்சம் தான் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். யாரும் கமெண்டே பண்ண மாட்டேன்றீங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.